பிரதமர் narendramodi க்கு சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோ டவுலிட்டிஸ் அந்நாட்டின் உயரிய மகாரியோஸ் மூன்றாவது கிராண்ட் கிராஸ் விருதை வழங்கினார். இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் சார்பாக ஏற்றுக்கொள்வதாக கூறிய பிரதமர் இதற்காக அந்நாட்டு அதிபர் மற்றும் மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். பரஸ்பர நம்பிக்கை, நட்புறவு ஆகியவற்றின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால உறவுகளுக்கு இந்த விருதை அர்ப்பணிப்பதாக பிரதமர் தெரிவித்தார். சைப்ரஸ் நாட்டில் இரண்டு நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi கனடாவுக்கு புறப்பட்டார். இன்று மாலை அங்கு நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்கிறார். ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்பது இது ஆறாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு இரண்டு நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பல இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்துவார். ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களுடன் பிரதமர் தனது கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார். எரிசக்தி பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் புதுமை, குறிப்பாக ஏஐ ஆற்றல் தொடர்பு மற்றும் குவாண்டம் தொடர்பான விஷயங்கள் குறித்து பிரதமர் ஆலோசிக்க உள்ளார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மனு அளித்துள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளின் ஒருமித்த ஆதரவுடன் மாநில அந்தஸ்து கோரி பல தீர்மானங்களை புதுச்சேரி சட்டமன்றம் நிறைவேற்றியுள்ளதையும் ரங்கசாமி தனது மனுவில் கூறியுள்ளார். யூனியன் பிரதேச நிர்வாகம் எதிர்கொள்ளும் சவால்களை எடுத்துரைத்த முதலமைச்சர், அமைச்சர்கள் குழு மற்றும் சட்டமன்றம் கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கொண்டிருந்தாலும் போதுமான அதிகாரங்கள் இல்லாதது பயனுள்ள நிர்வாகத்தை தடுப்பதாகவும் வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் தாமதத்தை ஏற்படுத்துவதாகவும் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து பொருத்தமான மன்றங்களில் விவாதிக்குமாறு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் இரண்டாயிரம் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளை அமைக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த பயிற்சி பள்ளிகள் திறக்கப்படுவதன் மூலம் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என உறுதியளித்தார். நாடு முழுவதும் தற்பொழுது இருபத்தி இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் மத்திய அரசால் அமைக்கப்படவுள்ள பயிற்சி பள்ளிகள் திறமை மிகுந்த ஓட்டுநர் தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யும் என நம்புவதாகவும் தெரிவித்தார். சாலை விபத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட நிதின் கட்கரி, மக்கள் அனைவரும் சாலை விதிகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.